நூற்றி ஐநூறு ஐதொந்த ஐந்து நாலை முன்னூறு பதினாறு நானூற்றி நானூறு முன்னூறு நாலு முன்னாடி நாலு முன்னெட்டு யாபி முன்னெட்டு எண்பது நானூறு ரூபாய் எண்ணெய் எண்ணி ஏழு லொக்கேஷன் நானூறு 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 முன்னூறு பதினொரு முப்பை முன்னட்டா முப்பை நாலு முன்னாடி நாலு எண்பை எண்பது यारा भाई दिनथ ढाल भाई जापार भाई बम्बई मुन्नवार मुनवार मुनवार मुन्नवार पाच भाई मुनट ढाल भाई झाबोई मुनटिया भई आर गुनाट நானூற்றி டெபை நானூற்றி நானூற்றி டெபோ நானூற்றி எண்பது ஐந்து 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 ஐந்து